ராதே கிருஷ்ணா. ஆச்சரியமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாருடைய தங்க விமானம் கோட்டி ஜன்ம சுகிருதம். கைசிக துவாதசி அன்னைக்கு ஆண்டாள் இப்படி ஒரு அனுகிரகம் எதிர்பார்க்காம கொடுத்துட்டா. இதுதான் கோபால விலாசம். உற்சவமூர்த்தி ஆண்டாள் ரங்கமன்னார்லாம் எழுந்துருக்கக்கூடிய இடம். அழகாக இங்கே பார்த்தீங்கன்னா வராகமூர்த்தி மடியில் பூமி பிராட்டி உக்காந்துன்னு இருக்கா. வராகமூர்த்தி தான் ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரக தாத்து சாமிய ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் ததகத்தம் மிரியமானம் து காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம்னு. உடம்பு நன்னா இருக்கும் பொழுது மனசு நன்னா இருக்கும் பொழுது யார் ஒருவன் என்னையே நினச்சின்னு இருக்கானோ அவருடைய அந்திம காலத்தில் அந்த பக்தரை நான் நினைக்கிறேன், என்னுடைய மேலான கதி கழைத்துச் செல்கிறேன்னு சொல்கிறார். அந்த வார்த்தையை கேட்டுதான் ஆண்டாள் அவ்வளவு அழகா ஜோரா திருவாடி பூரத்து சகத்துதித்தாள் வாழியேன்னு அவதாரம் பண்ணி நமக்கெல்லாம் கிருப பண்ணா. சரியா, இது முழுக்கவே பெரியாழ்வார் திருமாளிகை. பெரியாழ்வார் வாழ்ந்து நடந்து பேசி புலம்பி அழுது கிருஷ்ண தியானத்தில் தழைச்சு கண்ணன் விதவிதமான லீலைகள்லாம் பண்ண ஒரு இடம். இன்றைக்கி அது ஆண்டாளுடைய கோவிலை அடுத்து அவ்வளோ அழகாக ஆண்டாளும் இந்த சந்நிதி கீழே தான் ஆண்டாள் அந்த நாழிக்கிணறு முதற்கொண்டு எல்லாம் இருக்குது. எப்பேற்பட்ட பாக்கியம் இது, கோட்டி ஜன்ம சுகிருத்தம். இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய கோபுரம். எத்தனை பேர் வந்தாலும் ஆண்டாள் தான் தமிழ்நாட்டை இன்றைக்கும் காப்பாத்தின்னு இருக்கா, இன்னைக்கும் காப்பாற்ற போகிறா. நிச்சயமாக மார்கழிக்கு ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நம்மளை கூப்பிடணும். இந்த ஆனந்தமான அனுபவத்தில் தலைக்கணும். அப்படியே மேகங்கள்லாம் ஜம்முன்னு உக்காந்துன்னு இருக்கு ஆண்டாளுக்காக. நிஜமாவே மார்கழி வரத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்பாடு மாதிரி அவ்வளோ அழகாக ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து அப்படின்ற மாதிரி எப்படாப்பா ஆண்டாள் ஒரு வார்த்தை சொல்லுவான், மழையை கொட்டலாம்னு மேகங்கள்லாம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை சூழ்ந்து நின்றுருக்கு. நிஜமாவே ஆண்டாள் கூப்பிடுவா. இந்த கோபுரத்தில் ஒரு பறவையாகவோ ஒரு பூச்சியாகவோ இருந்துட்டா கூட ஆண்டாளுடைய கிருபா கடாட்சம் கிடச்சிரும். சீக்கிரம் ஆண்டாள் நம்மளையும் கூப்பிடட்டும், நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுறோம். இங்கேயே அழகா ஆண்டாள் ரங்கமன்னார் கருடாழ்வார் உள்ள இருக்க மாதிரியே அத்தனை அழகாக காட்சி கொடுக்கிறார். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.